அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வாக நம்ம உடலுக்கு எப்படி உணவு பிளஸ் உடல் பயிற்சி செய்யறோம் பாடி ஃபிட்டா இருக்கிறதுக்கு, அதே போல நம்முடைய மூளைக்கு அது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பயிற்சி தேவை. இப்போ மூளைக்கு என்ன பயிற்சி அப்படின்னு சொன்னா பிரெயின் பூஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நல்ல நல்ல சிந்தனைகள், டெய்லி புத்தகம் படிப்பது, வாசிப்பது, சிந்திக்க வேண்டும். பொதுவாகவே மதங்கள் என்று சொன்னா குருட்டுத்தனமா கண்மூடித்தனமா நீங்க நம்பணும், அது உனக்கு பிடிச்சிருந்தாலும் சரி அறிவு கெட்டவில்லை என்றாலும் நம்ப வேண்டும் என்று எல்லா வேதங்களும் சொல்லக்கூடிய நேரத்துல திருமறை குரான்ல அல்லாஹ் ஒரு அத்தியாயத்துல வலகத் யஸ்ஸர்னால் குரான லித்திக்ர் ஹல்மின் முத்தக்கிர், இந்த குரானை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக ரொம்ப எளிதாக்கி இருக்கிறேன், படிப்பினை பெற மாட்டீங்களா நல்லா கேட்கிறான். ஒரே அத்தியாயத்துல 4 தடவை திருப்பி திருப்பி இதே கேட்கிறான். அப்ப ரொம்ப எளிமையாக இந்த வேதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். குரானை சிந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம குரான் எடுத்து பார்த்தோம்னா குரானை சிந்திக்கணும். அன்ஃபுசிக்கும் ஆயாத்துன், உங்களுக்குள்ளே பல சான்றுகள் இருக்கு, அதை பத்தி சிந்திங்கல என்று உடல், கண், இதயம், இந்த மாதிரி உடல் உறுப்புகளை பத்தி சிந்திக்கிறது, இறைவனுடைய படைப்புகள், வானம், பூமி, தாவரங்கள், விலங்குகள் என்று இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து சிந்திக்கக்கூடிய நேரத்துல நம்மளுடைய அறிவு ஷார்ப்பா இருக்கும். விஞ்ஞான உலகம் என்ன சொல்லுது, இந்த பிரெயின் ஃபாகு, அந்த மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் பொதுவாகவே சிந்திக்காமல் அல்ல தேவையற்ற விஷயங்களை நம்ம சிந்திப்பதனால் மூளை வந்து என்ன ஆகுது, அது செயலிழந்து போகுது. அப்ப அறிவுபூர்வமாக தினமும் ஒரு அரை மணி நேரம் புத்தகங்கள் எடுத்து படிக்கிறது, நல்ல நல்ல தகவல்களை, புது புது தகவல்களை சேகரிக்கிறது. மார்க்க விஷயத்தையும் படிக்க வேண்டும், பொதுவான விஷயங்களையும் நாம் படிக்க வேண்டும். குறிப்பா குரான் எடுத்து பார்த்தோம் என்றால் சிந்தியுங்கள், ஆராயுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இறை தூதர்கள் சொன்ன பிரச்சாரமே நீங்க சிந்திக்க மாட்டீர்களா? ஒரு இறைவன் தான், சிந்தனையுடைய உச்சகட்டம் ஒரு இறைவன். அப்படி பல விஞ்ஞானிகள் எல்லாம் சிந்தித்து பார்த்து, மேற்கத்திய நாட்டை சார்ந்த விஞ்ஞானிகள் எல்லாம் சிந்தித்து படித்து ஆராய்ந்து குரானையும் படிக்கும் பொழுது இது இறைவனுடைய வார்த்தை என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் பலரும் கூட. அது போல இந்த இஸ்லாம் சிந்திக்க தூண்டக்கூடிய ஒரு மார்க்கம். திருமறை குரான்ல அல்லாஹ் வந்து என்ன, நரகத்துல கிடக்கக்கூடியவங்களை கூட சொல்லக்கூடிய நேரத்துல நாங்கள் கேட்காமல் அல்லது கேட்ட விஷயத்தை சிந்திக்காதனால தான் இந்த சுட்டரிக்கும் நரகத்தில் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதனால தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நாம வாசிப்பதற்கும் நல்ல நல்ல விஷயங்களை நம்ம சேகரித்தோம் என்று சொன்னால், மன அழுத்தங்களுக்கெல்லாம் முக்கியமான காரணம் தேவையில்லாத அடிக்ஷன். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நல்ல நல்ல காரியங்களில் ஈடுபட்டு நல்ல அறிவார்ந்த மக்களாக நாம் ஆக வேண்டும். அதற்கு திருமறை குரானை வாசிப்போம், மற்ற பொதுவான விஷயங்களை சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும்.